பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஏக இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேர் ஆர்வத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மாநாட்டில் நாம் அனைவரும் பெரும் திரளாக பங்கெடுத்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் அல்லாஹுவின் தூதரே அழகிய முன்மாதிரி என்ற தலைப்பினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த தலைப்பை பொறுத்தவரை திருமறை Quran இலே இறைவன் குறிப்பிடுகிற ஒரு வசனத்தை தான் இங்கு தலைப்பாக எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையில் சொல்லுகிற பொழுது, லகது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர் வ தக்கரல்லாஹ கசீரா. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி அல்லாஹுவை அதிகம் யார் நினைவு கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அல்லாஹுவின் தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று திருமறை Quran உடைய வசனம் வழியாக இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். இந்த வசனம் சொல்லுகிற செய்தி என்ன என்றால், பொதுவாக உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருப்பதாக இந்த வசனம் குறிப்பிடவில்லை. ஆனால் பரவலாக மேலோட்டமாக நாம் அப்படித்தான் பேசுகிறோம், நினைக்கிறோம், சிந்திக்கிறோம். இந்த வசனத்திலே இறைவன் குறிப்பிடுகிற பொழுது அனைத்து மக்களுக்குமான, அனைத்து மனிதர்களுக்குமான முன்மாதிரியாக அல்லாஹ்வுடைய தூதரை இறைவன் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் முன்மாதிரி என்றால் என்ன பொருள்? ஒரு மனிதன் அவன் எதை விரும்புகிறானோ அதை அடைவதற்கு, அதிலே வெற்றி பெறுவதற்கு அவனுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை, அறிவுரைகளை, சிந்தனைகளை, ஆற்றல்களை, அதிலே அவன் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை யாரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறாரோ அவர்தான் முன்மாதிரி. அந்த அடிப்படையிலே உலகத்திலே வாழ்கிற மனிதர்களில் பலரும் பல்வேறு விதமான ஆசைகளோடு இருக்கிறார்கள். சில பேர் பொருளாதார ரீதியான தேடலில் ஆசை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். உலகத்தில் வெற்றி பெறுவது என்றால் பொருளாதாரத்தை குவிப்பது மட்டும்தான். எனவே எப்பாடுபட்டாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களை அரங்கேற்றினாலும் சரி, நான் பெரிய அளவில் பொருளாதாரத்தை திரட்டிவிட வேண்டும் என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கிற ஏராளமான மனிதர்கள் உலகத்தில் வாழுகிறார்கள்.
அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முன்மாதிரி இருக்கிறதா என்றால் இல்லவே இல்லை. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முன்மாதிரி எதிர்பார்த்தால் அவர்களுடைய ஆசைக்கு எதிரான முன்மாதிரியாகத்தான் நபிகள் நாயகம் திகழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்ன விரும்புகிறார்கள்? எப்பாடுபட்டாலும் எந்த காரியத்தை செய்தாலும் நாம் பொருளாதாரத்தை திரட்டிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரின் முன்மாதிரி என்ன? பொருளாதாரத்தை திரட்டுகிறவன் எல்லா வழியிலையும் திரட்டிவிடக் கூடாது. மன் கஷ ஃபலைஸ மின்னா, மோசடி செய்து பொருளீட்டினால் யார் மோசடி செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை. எப்படியாவது அடுத்தவனை ஏமாத்தி பொய் பேசி ஃப்ராடு பண்ணி பணம் சம்பாதிச்சா போதும்னு ஒருத்தன் நினைச்சாமனா அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முன்மாதிரி கிடையாது. ஏன்னா நபிகளார் சொல்லுகிறார்கள், மோசடி செய்கிறவன் நம்மை சார்ந்தவன் இல்லை. இப்படி பொருளாதாரம் திரட்டுகிற அறிவுரைகள் குறித்து ஏராளமான போதனைகள், எதை எதையெல்லாம் அவன் செய்ய நினைக்கிறானோ அவை அனைத்திற்குமான முட்டுக்கட்டைகளைத்தான் நபிகளார் அவனுக்கு வழங்குவதை பார்க்கிறோம். அதே போல நபிகளார் சொல்லுகிறார்கள், அலாலா யஹில்லு மாலும்ரியின் இல்லா பிதீபி நஃப்ஸின் மின்ஹு. மக்களை அறிந்து கொள்ளுங்கள், ஒருவருடைய பொருள் அவருடைய மன திருப்தியை கொண்டே தவிர உங்களுக்கு ஹலால் ஆகாது. அடுத்தவனை வஞ்சித்து, அடுத்தவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி கொடுக்கிறமே, அநியாயம் பண்றானுல, கொடுக்காம வாழ முடியாதே என்று மனம் வெதும்பி ஒரு பொருளை உங்களுக்கு தந்தால் அந்த பொருளை நீங்கள் தேடுவது உங்களுக்கு ஹலால் இல்லை. மனதோடு தர வேண்டும், விருப்பத்தோடு தர வேண்டும். அப்படி தந்தால் அந்த பொருளை நீ பெற்றுக்கொள், இல்லை என்றால் நீ அந்த பொருளாதாரத்தை திரட்டாதே என்கிறார்கள் நபிகள் நாயகம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. ஒரு அமானிதத்தை கொடுத்து வைத்தால் அதை மோசடி செய்து சம்பாதிக்க பல பேர் நினைக்கிறார்கள். நபிகளார் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான், அமானிதங்களை அதற்கு உரியவரிடத்திலே நீங்கள் சேர்த்து விட வேண்டும் என்று ஏவுகிறான். அமானித மோசடி செய்தால் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாமா? அதை செய்து சம்பாதித்து விடாதே, உரியவனிடத்தில் ஒப்படைத்து ஒன்றுமில்லாமல் நீ ஓட்டாண்டியாக இரு, சம்பாதித்து மோசடி செய்து விடாதே என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எண்ணற்ற பல அறிவுரைகள். ஒருவரிடத்திலே கடன் வாங்கினோம், வாங்கிய கடனை திரும்ப செலுத்தாவிட்டால் பொருள் சம்பாதித்து விடலாம், நம்மிடத்திலே பணம் கையிலே தங்கி நிற்கும். நபிகளார் சொல்கிறார்கள், யுகுஃபருலி ஷஹீதி குல்லு தம்பின் இல்லத்தைன். அல்லாஹ்விற்காக உயிரை கொடுத்த தியாகியாக இருந்தாலும் சரி, அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், அவர் வாங்கிய கடனை தவிர. கடனை வாங்கி ஏமாத்தி கொடுக்காம ஃப்ராட் பண்ணி பொருளீட்ட கூடாது. இப்படி பொருளாதாரத்தை எப்படியாவது திரட்டி விட வேண்டும் என்று விரும்புகிறவனுக்கு எதிர்மறையான வழிகாட்டுதலை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். பொருள் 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 என்று பொருளின் மீது இருக்கிற பேராசையிலே உலகத்திலே மூழ்கி விடாதீர்கள். அல்லாஹ் கொடுத்ததை பெற்றுக்கொள்ளுங்கள், ஹலாலாக சம்பாதிக்க முயற்சி எடுங்கள், தந்தால் அனுபவியுங்கள், தராவிட்டால் சகித்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் அவனுக்கு நபிகளார் காட்டுகிற முன்மாதிரி.
அதே போல இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், பாலியல் ரீதியாக உலகத்தினுடைய இன்பங்களை எப்படியாவது அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எந்த நேரத்திலும் அவர்களுடைய சிந்தனை ஆணோ ஒரு பெண்ணோ தவறான முறையில் தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனுடைய ஆசையை நிறைவேற்ற நபிகளாரிடத்தில் முன்மாதிரி இருக்கிறதா? நேர் எதிர்மறையான முன்மாதிரி தான். இப்படி ஒருவன் தனது ஆசையை முறையற்ற வழிகளில் தீர்த்து கொள்ள நினைப்பான் என்றால் நபிகளார் சொல்லுகிறார்கள், வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் அருகிலே கூட நெருங்கி விடாதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷா, அது மானக்கேடானது. வசா சபீலா, அது கெட்ட பாதையாக இருக்கிறது, நீ அதன்பால் நெருங்கி விடாதே என்பது நபிகளார் இறைவனிடமிருந்து பெற்றுச் சொல்லுகிற செய்தி. லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ மூமினுன், ஒருவன் விபச்சாரம் செய்கிற பொழுது விபச்சாரம் செய்கிற நேரத்திலே அவன் இறை நம்பிக்கையாளனாகவே இருக்க மாட்டான், அதன்பால் தலை வைத்து படுத்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். அதையும் தாண்டி ஒருவன் அதிலே ஈடுபட நினைத்தால் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத்த ஜில்தா, விபச்சாரம் செய்த ஆணாயினும் பெண்ணாயினும் நூறு கசையடிகள் கொடுங்கள் என்று தண்டனை கொடுத்து அதற்கு எதிரான கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதையும் தாண்டி ஒருவன் அந்த காரியத்தில் ஈடுபடுகிறான் என்றால் மறுமையிலே மிகப்பெரிய அளவில் தண்டிக்கப்படுவீர்கள். ஒரு வாய் குறுகலான பாத்திரத்தில் போடப்பட்டு நெருப்பு மூட்டப்பட்டு நீங்கள் கொதிக்க வைக்கப்படுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், நீங்கள் நல்ல மூமின்களாக உங்கள் கற்புகளை பேணிக் கொண்டவர்களாக வாழுங்கள். உங்கள் கண்களால் கூட விபச்சார பாவத்தை செய்து விடாதீர்கள். உங்கள் காதுகளால் கூட விபச்சார இச்சையை தீர்த்துக் கொள்ளாதீர்கள். அப்ப இது போன்ற சிந்தனையோடு நபிகளாரை ஒருவன் அணுகினால் அவனுக்கு எதிர்மறையான வழிகாட்டுதல் தான் இருக்கிறது. அவனுக்கு நபிகளாரிடத்திலே முன்மாதிரி இல்லை. என்ன முன்மாதிரி? இதை செய்யாதே என்ற முன்மாதிரி தானே தவிர செய்வதற்குரிய முன்மாதிரியை நபிகளாரிடத்தில் பெற்றுக் கொள்ள முடியாது. இப்படி உலகத்திலே மோசடி செய்கிறவன், ஏமாற்றுகிறவன், பொய் பேசுகிறவன், அடுத்தவர் பொருளை அபகரிக்க நினைக்கிறவன், போதையிலே உளர நினைக்கிறவன், பாவமான காரியங்களில் ஈடுபட நினைக்கிறவன் யாராக இருந்தாலும் நபிகளாரிடத்தில் முன்மாதிரி இல்லை. வேறு யாருக்கு தான் முன்மாதிரி? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர், யார் அல்லாஹ்வை நம்பி மறுமை நாளையும் நம்பி வதக்கரல்லாஹ கசீரா, அல்லாஹ்வை அதிகம் நினைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முன்மாதிரி. இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய செயல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறான், நாளை மறுமையில் நான் அவன் முன்னால் நிறுத்தப்படுவேன், இந்த செயல்களுக்கு என்னிடத்திலே கேள்வி எழுப்புவான், சரியாக இருந்தால் பரிசு தருவான், தவறாக இருந்தால் தண்டித்து விடுவான், அவன் என்னை கண்காணிக்கிறானே என்ற அச்சத்தோடு பயணிக்க விரும்புகிறவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கையிலே ஆயிரம் ஆயிரம் முன்மாதிரிகள் குவிந்து கிடக்கிறது.
Islam சொல்லுகிற செய்தி அது, இறைவன் சொல்லுகிற செய்தி அது. உள்ளத்திலே நிலைநிறுத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் முதலில் அல்லாஹ்வை சரியாக நம்புங்கள். மறுமையிலே ஒரு நாள் இறைவனுக்கு முன்னால் நிறுத்தப்படுவோம், அதை நம்புங்கள். இறைவனை குறித்து அதிகம் அதிகமாக நினைத்து பாருங்கள். இறைவனுடைய பார்வைகளை விட்டு நீங்கள் அப்பாற்பட்டிருக்கிற எந்த இடமும் இல்லை என்று உள்ளத்திலே பதிய வையுங்கள். தனி அறையிலே நீங்கள் தவறு செய்யலாம், ஆனால் நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா? மனித கண்கள் பார்க்காமல் இருக்கலாம், படைத்த இறைவனின் கண்களில் இருந்து தப்பித்து விட முடியுமா? கணவனுக்கு தெரியாமல் மனைவி தவறு இழைத்து விடலாம், மனைவிக்கு தெரியாமல் கணவன் தவறு இழைத்து விடலாம், ஊரிலே உலகத்திலே யாருக்கும் தெரியாமல் தவறு செய்து விடலாம். படைத்த ரப்புல் ஆலமீனின் பார்வையில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியுமா? அதனால் தான் இறைவன் சொல்லுகிறான், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைப்பவர்களுக்கு இதோ இந்த தூதரிடத்தில் முன்மாதிரி எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்த செய்தி என்ன? இது முதற் செய்தி. அடுத்த செய்தி என்ன? முன்மாதிரி என்றால் உலகத்திலே எத்தனையோ முன்மாதிரிகளை பார்த்திருப்போம், இருக்கத்தான் செய்கிறார்கள். துறை சார்ந்த முன்மாதிரிகள். அறிவியலுக்கு ஒரு முன்மாதிரி இருப்பார் ஒருத்தனுக்கு. அவர் பெரிய சிந்தனையாளர், பெரிய கண்டுபிடிப்பாளர், பெரிய விஞ்ஞானி. அவர் எந்த ரூட்ல போனாலும் அப்படித்தான் நானும் யோசிக்கிறேன். ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி, ஒரு ஐசக் நியூட்டன் மாதிரி, இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானியை போல, சிந்தனையாளரை போல நானும் சிந்திக்க விரும்புகிறேன் என்று விஞ்ஞான துறையிலே பல பேர் அறிவியலாளர்களை முன்னோடிகளாக வைத்திருக்கிறார்கள். அரசியல் துறையிலே சில முன்னோடிகள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் பல பேர் பேசுவதை கேட்கலாம், என்னுடைய அரசியல் குரு இந்த தலைவர் தான், அரசியல் அரிச்சுவடிகளை நான் இவரிடமிருந்து தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், இவர் வகுக்கிற வியூகங்களை போல நானும் வியூகம் வகுக்க நினைக்கிறேன், அரசியலில் எனக்கான முன்மாதிரி இவர்தான் என்று சொல்லுகிற லட்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் துறை சார்ந்த முன்மாதிரிகள். நிஜமாக முன்மாதிரி என்ற இடத்தை பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனிப்பட்ட துறை சார்ந்தவனுக்கு அந்த தகுதி இல்லை. ஒட்டுமொத்தமாக மனிதனாக இருக்கிறவன் என்னென்ன துறைகளை எல்லாம் சந்திப்பானோ அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டுகிற, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற, அறிவுரைகளை கற்றுத்தருகிற ஆற்றலும் வல்லமையும் சிந்தனையும் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் உங்களுக்கான அழகிய முன்மாதிரி. மற்றவங்களாம் அழகான முன்மாதிரி கிடையாது, ஏதோ லேசு பேருக்கு முன்மாதிரி. ஒண்ணுக்கு சொல்வார், இன்னொன்னுக்கு சொல்ல மாட்டார். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு முன்மாதிரி என்றால் என்ன வேண்டும் அது அனைத்தையும் அவர் சொல்லுவார். உலகத்தில் இப்படி ஒரு முன்மாதிரி இல்லையே, அதனால தான் அல்லாஹ் சொல்றான் அழகான முன்மாதிரிப்பா. இதே போல ஒரு முன்மாதிரி உலகத்தில் உண்டா? யோசித்து பாருங்கள். ரொம்ப சாதாரணமாக கேட்கிறேன், குடும்ப வாழ்க்கைக்கான முன்மாதிரி என்று உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா?
எந்த சித்தாந்தத்திலாவது குடும்ப வாழ்க்கை சார்ந்த முன்னுதாரணங்கள், தத்துவங்கள் போதிக்கப்பட்டிருக்கிறதா? அரசியலை பேசுகிறார்கள், அறிவியலை பேசுகிறார்கள், வரலாற்றை பேசுகிறார்கள், கணிதம் குறித்து பேசுகிறார்கள், மொழி ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், குடும்ப விவகாரங்களுக்கு இவர் முன்மாதிரி என்று உலகத்தில் யாரும் யாரையாவது பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்களா? என் குடும்பத்தில் என்னென்ன சிக்கல் எல்லாம் வருகிறதோ எல்லா சிக்கலுக்கும் இவரிடத்திலே தீர்வு உண்டு. திருமணம் செய்ய வேண்டுமா, எப்படி செய்ய வேண்டும் என்று இவர் சொல்லித் தருவார். திருமண வாழ்க்கையிலே பிரச்சனையா, அதை இவர் தீர்த்து வைப்பார். பிள்ளைகளை பெற்றுவிட்டேனா, வளர்க்கிற முறைகளை கற்றுத் தருவார். பிள்ளைகளை இழந்து விட்டேனா, என்னுடைய உள்ளத்தை பண்படுத்துகிற அறிவுரைகளை சொல்லித் தருவார். சொத்துக்களை சேர்த்து விட்டேனா, பிரிக்கின்ற முறைகளை கற்றுத் தருவார். என் குடும்பத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றுக்கும் இவரிடத்திலே தீர்வு என்று உலகத்தில் இதுவரைக்கும் எந்த தலைவராவது பிறந்திருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு யாரும் அப்படிப்பட்ட இடத்தை நிரப்ப முடியாது. நபிகளாரிடத்திலே குடும்பம் சார்ந்து என்ன வேணாலும் கேளுங்க, எல்லா கேள்விக்கும் ஆன்சர் இருக்கும். என் பொஞ்சாதி என்னை மதிக்கவே மாட்டேங்கிறா, சரியாவே சோறாக்க தெரியல, இவளை நம்பி நான் என் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியல, ஒரு டீ போட்டு கொடுத்தானா இவ போட்டிருக்கிறது டீயா அல்லது காஃபியான்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தே வைக்க வேண்டியது இருக்கு. பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்க மாட்டேங்கிறா, ஒரு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறா. புருஷகாரன் கம்ப்ளைண்ட் பண்றான், பொஞ்சாதி கம்ப்ளைண்ட் பண்றா, இவரு சரியா இல்ல, சுடுசுடுன்னு இருக்காரு, எனக்கு தேவைக்கு பணம் தர மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் ஊர் ஊரா சுத்துறாரு, நான் பிள்ளைங்களை வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், காலையில ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை விடுறதுக்கு ஆள் இல்லாம சிரமப்படுறேன், என் உணவு தேவைக்கு கூட அவர் சரியான பொறுப்பேற்றுக் கொள்வது இல்லை, காய்ச்சல்ல கிடந்தா கூட ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறது இல்லை, நீனா போய் கண்டு போயிடுறாரு. வீட்டம்மா கம்ப்ளைண்ட், வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட், ரெண்டையும் கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட கொடுங்க, அவர்களிடத்திலே தீர்வு இருக்கிறது. உலகத்தில் வேறு யாரிடத்திலே தீர்வு இருக்கிறது? நபிகளார் சொல்வார்கள், இன் கரிக மின்ஹா குலுக்கன் ரலிய மின்ஹா ஆகர். ஏம்மா, ஒன்றை வெறுத்தால் இன்னொன்றை விரும்புவாய் தானே. ஏதோ ஒண்ணு உனக்கு பிடிக்கல, யாரா இருந்தாலும் எந்த கணவனும் பிடிக்காத சில காரியங்கள் அவனிடத்தில் இருக்கும், எந்த மனைவி ஆயினும் கணவனுக்கு பிடிக்காத சில காரியங்கள் அவனிடத்தில் இருக்கத்தான் செய்யும். வானத்திலிருந்து குதிச்சவன் கிடையாது கணவனும் மனைவியும், அவர்களும் மனிதர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான். உனக்கு விரும்புவது அவனுக்கு வெறுப்பிற்குரியதாக இருக்கலாம், அவன் விரும்புவதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருக்கலாம். உனக்கு குளிர்ச்சி பிடிக்கலாம், அவனுக்கு வெப்பம் பிடிக்கலாம். உனக்கு ஏசி பிடிக்கலாம், அவனுக்கு காற்றாடி பிடிக்கலாம். உனக்கு சூடு பிடிக்கலாம், அவனுக்கு வேறொன்று பிடிக்கலாம். ஒண்ணு பிடிச்சதுன்னா இன்னொன்னு, ஒண்ணு வெறுத்தியா சரி பரவாயில்ல விடு.
சரியா சமைக்க தெரியல, பரிமாறும் போது என்ன அழகா பரிமாறுறான் நினைச்சுக்கிட்டு போ. இப்படி நினைத்தால் குடும்பத்திலே சிக்கல் தீருமா தீராதா? கொஞ்சம் அப்படி நீங்க உங்க உங்க வாழ்க்கைக்குள்ள போய் பாருங்க. சாப்பாடு அள்ளி வாயில வச்ச உடனே அப்படி கடு கடுன்னு பல்லு எல்லாம் மிரளும். என்ன தாக்கி வச்சிருக்கா, உப்பு அள்ளி கொட்டி. ஆனா ஆக்கி வச்சுட்டு அடுப்படியில் இருக்குது போட்டு தின்னுன்னு போய் போத்திக்கிட்டு படுத்துறாம கணவன் வருகிறவரை காத்திருந்து பத்து மணி பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு கணவன் வருகிற பொழுது அரை தூக்கத்திலே எழுந்து நின்று அவனுக்காக பாய் விரித்து தண்ணீர் வைத்து பாத்திரங்களை முறையாக கழுவி வைத்து அவனுடைய சோற்றுத்தட்டையிலே உணவை அள்ளி போட்டு கணவன் ருசியோடு உண்ணட்டுமே என்று அன்பொழுக அவனது முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாளே, இந்த பாசத்திற்காக அவள் செய்த அந்த உப்பு போட்டதை பொறுத்து கொள்ளக்கூடாதா? இதை நினைச்சா அந்த பொறுமை தானா வரும்.
உணர்வு இந்த வாரம் வாங்கிவிட்டீர்களா? இருநூறு பேரை கொன்றால் முதல்வர், இரண்டாயிரம் பேரை கொன்றால் பிரதமர். பயங்கரவாத ஃபார்முலா. உணர்வின் கருத்தை வழிமொழிந்த ப சிதம்பரம். டோல் பூத்தில் அடிக்கும் கொள்ளை போதாதா? பள்ளிகளில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். ஜாலியன் வாலாபாக்கின் கதாநாயகன் யார்? மற்றும் இன்னும் பல செய்திகள். உள்நாடு சந்தா ரூபாய் ஐநூறு, வெளிநாடு சந்தா ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம், தனி இதழ் ரூபாய் பத்து மட்டுமே.
இதே உல்டா நினைச்சு பாருங்க. ஒரு நாள் வீட்டுக்காரி எங்கேயோ வெளியே போயிட்டு வர்ற பதினோரு மணிக்கு, அன்னைக்கு வீட்டுல சாப்பாடு ஆக்கல, நீங்க தான் வெளியில ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி வச்சிருக்கிறீங்க. சில கணவன்மார்கள் சமைச்சிருவீங்க, பிரச்சனை இல்லை, சமைச்சு வச்சிருக்கிறீங்க. பதினோரு மணிக்கு வீட்டு கதவை வந்து தட்டுறான், வந்துட்டால வீட்டுக்காரி, அழுத்து வருவாள, முப்பது நாற்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாள, நீ கை கழுவிட்டு வாமா, ட்ரெஸ் மாத்திட்டு வாமா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், என்னைக்காவது சொல்லியிருப்போமா? அதை எந்திரிச்சு துறக்கிறதுக்கே அவ்வளவு சிரமப்படுவோம். அப்ப நபிகளார் தீர்வு சொல்லுகிறார்கள். இது ஒத்த வரி, இது இது ஒன்னையே ஒரு மணி நேரம் பேசலாம், அதற்குள்ளே அவ்வளவு சிக்கலுக்கு தீர்வு இருக்கிறது. எவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல். கணவனுக்கு கோபம் வருது, இவ சரி கிடையாதுங்க. பல நேரங்களில் ஆண்களை விட பெண்கள் ஆண்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய பல வேலைகளை செய்வார்கள். நான் இவ்வளவு ஒழுக்கமா நடக்கிறேன், இவ்வளவு நெருக்கமா நடக்கிறேன், என்கிட்ட போய் இப்படி நடக்கிறாள, டென்ஷன் வரத்தான் செய்யும். ஏன் நபிகளார் அதற்கும் சொல்லுகிறார்கள், அவள் வளைந்த கோணல் எலும்பினால் படைக்கப்பட்டிருக்கிறார். எடுத்ததுக்கும் கண்ண கசக்கிறாள, பொல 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 பொலன்னு எங்க இருந்துதான் வருதுன்னே தெரியல. டெல்டா மாவட்டத்துல தண்ணி பஞ்சம்னு போராட்டம் எல்லாம் நடத்தினோம். ஆனா இவ கண்ணுக்குள்ள இருந்து எப்படித்தான் ஆறு மாதிரி கொட்டுமோ தெரியல. நமக்கு டென்ஷன் வரும். நிறைய வேலைகள் செய்வாங்க. என்னைக்காவது ஒரு வேலை இருக்கும், அப்ப பார்க்க இந்த வேலை இன்னைக்கே முடிச்சு ஆகணும்பா, மண்டையில ஓங்கி ஒரு கொட்டு கொட்டலாமான்னு தோணும். ஆனா கொட்டிடாதியே, கொட்டாம இருக்கணுமே, எப்படி இருக்கிறது? அவ அப்படித்தான் நினைச்சுப்பார். ஆல்ரெடி அவளை படைச்சிருக்கிறதே வளைந்த எலும்பில் இறைவன் படைத்திருக்கிறானப்பா. போனை எடுத்த உடனே பெரும்பாலும் நான் பல ஆண்களிடத்துல கேட்டேன், உங்க வீட்டம்மா என்ன கேட்பாங்கன்னு நீங்க கூட டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏறத்தாழ ஒரு நூறு பேர்ட்டையாவது நான் கேட்டிருப்பேன். கேட்டதுல ஒரு தொண்ணூறுக்கு நெருக்கமானவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? போன் எடுத்தவொடனே ஹலோ எங்க இருக்கீங்க? நான் எங்க இருந்தா உனக்கு என்ன, உனக்கு என்ன அது சொல்லு. ஆண்களுக்கு விருப்பம் இல்லாத கேள்வி, பெண்கள் கேட்காமல் இருக்க முடியாத கேள்வி. ஹலோ எங்க இருக்கிய? சரி கேட்டுட்டு போற விடு, வேற வழி இல்லை, அவன் அப்படித்தான். அவருடைய படைப்பின் இயல்பை சொல்லி நம்மை சமாதானப்படுத்துகிறார்கள். இப்படி குடும்ப வாழ்க்கையா, மனிதனுடைய தனிப்பட்ட வேறு சில பிரச்சனைகளா, பொருளாதார இழப்பா, எதை வேண்டுமானாலும் கொண்டு வாருங்கள், அனைத்து விஷயங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தீர்வு இருக்கிறது. இப்படி மனிதன் சந்திக்கின்ற அனைத்திற்கும் தீர்வு சொல்லுகிற ஒரு முன்மாதிரி உலகத்தில் இல்லை. அதனால் இறைவன் சொல்லுகிறான் அழகிய முன்மாதிரி. இன்றைக்கு இருக்கிற தமிழகத்துடைய பிரச்சனை எடுத்துக்கொள்ளுங்கள். யார் ஆட்சி அமைப்பது, யார் பொறுப்புக்கு வருவது, யார் முதலமைச்சராக இருப்பது என்று அடித்துக் கொள்கிறீர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை இந்த இடத்திலே நிறுத்துங்கள், இந்த பிரச்சனைக்கு அற்புதமான தீர்வை சொல்லுவார்கள். முதலில் சொல்லுகிற தீர்வு என்ன தெரியுமா? இதே போல நபிகளாரிடத்திலே இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, யா ரசூலல்லாஹ், அம்மிர்னா அலா பஅலின் மா வல்லாக்கல்லாஹு அஸ்ஸ வஜல். அல்லாஹ் உங்களுக்கு சில அதிகாரங்களை பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான்ல, எங்களுக்கு அது மாதிரி ஒரு பதவியை கொடுங்களேன், ஒரு பொறுப்பை கொடுங்களேன். நெற்றி பொட்டில் அடித்தார் போன்று அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறார்கள். இன்னா வல்லாஹி லா நுவல்லி அலா ஹாதல் அமல் அஹதன் சாலஹு. அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், யார் நம்மிடத்திலே பொறுப்பை கேட்கிறாரோ அவருக்கு நாம் பொறுப்பை வழங்க மாட்டோம். என்ன முதலமைச்சராக்கி தகுதி இல்லைன்னு சொல்லி புட்டியா கிளம்பு நவுளு. எவன் சொல்லலையோ அவன் தான் எனக்கு தேவை. யார் விரும்பவில்லையோ, யார் ஆசைப்படவில்லையோ, யார் தான் ஆட்சியாளராக வர வேண்டும் என்று விரும்பவில்லையோ அவன் தான் எனக்கு தேவை. நீ நவுளு. லா தஸ்அலில் இமாரா, ஆட்சியை நீ கேட்டு பெறாதே. ஃபைன்னக இன் உஅதீதஹா அன் மஸ்அலத்தின், நீ கேட்டு அந்த ஆட்சியை பெற்றால் உகில்த இலைஹா, அதன்பால் நீ தனித்து விடப்பட்டு விடுவாய். ஒயின் உஅதீதஹா அன் கைரி மஸ்அலத்தின், கேட்காமல் உனக்கு பொறுப்பு வழங்கப்பட்டால் உழைந்த அலைஹா, அதற்காக நீ உதவி செய்யப்படுவாய். அதனால் ஆட்சிக்கு பொறுப்புக்கு பதவிக்கு ஆசைப்படாத. நபிகளாருடைய செட்டப்பே வேற.
இன்னைக்கு இருக்கிற செட்டப் அப்படி தலைகீழ தூக்கி போட்டு மாத்தி அடிச்சு காலி பண்ணிடுவாங்க அல்லாஹ்வுடைய தூதர். நீங்கள் கேட்கலாம், அப்படியானால் எப்படி ஆட்சி அமைப்பது, எப்படி சாத்தியம்? அதற்கு தீர்வுகளை நபிகளார் சொல்லுகிறார்கள். ஆட்சிக்கு வர வேண்டாம் என்று நாம் சொல்லுகிறோமே, ஆட்சியை கேட்கிறவனுக்கு கொடுக்காதே என்கிறோமே, ஏன் கேட்கிறான் தெரியுமா? அங்கே நிறைந்து கிடக்கிற ஊழல், லஞ்சம், பணம், பதவி, அதிகாரம், சொகுசு, இதுதான் ஆட்சியை கேட்டு பெற வைக்கிறது. நபிகளார் வந்தால் இந்த அனைத்திற்கும் சாவுமணி அடிப்பார்கள். இன்னைக்கு இருக்கிற துறையிலேயே ரொம்ப பெரிய பொருளாதார புழங்குகிற, கோடி கோடியாக மில்லியன் கணக்கிலே கொள்ளையடிக்கின்ற வாசல் திறந்து கிடக்கிற ஒரே துறை அரசியல் துறை. அதற்கு நிகரான ஒரு துறை கிடையவே கிடையாது. லஞ்சத்தால் ஏமாற்றி ஊழல் செய்து மிரட்டி பணத்தை சம்பாதிக்கலாம். நபிகளார் ஃபர்ஸ்ட் அதுக்கு தான் ஆணி அறைவாங்க. நபிகளார் ஒருத்தர் ஜக்காத் வாங்குறதுக்காண்டி அனுப்பி விடுறாங்க. ஜக்காத்தை வசூலிச்சுட்டு வர்றாரு. வந்தவர் ரசூலுல்லாஹ் முன்னாடி எல்லா பணத்தையும் கொண்டு வச்சுட்டு பிரிக்கிறார், பங்கு பிரிக்கிறார். ஹாதா லக்கும் ஹாதா உஹுதியலி, இதுவெல்லாம் ஜக்காத்து பணம் உங்களுக்கு வந்துச்சு, இது நான் போன இடத்துல எனக்கு மக்கள் அன்பளிப்பா கொடுத்தாங்க அப்படின்னு பங்கு பிரிச்சு ரசூலுல்லாஹ்ட்ட கணக்கு ஒப்படைக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, நீ ஜக்காத்து வசூல் பண்ண போன இடத்துல உனக்கு ஏன் அவன் அன்பளிப்பு கொடுக்குறான்? உன் மாமனா, உன் மச்சானா, உன் சித்தப்பனா, பெரியப்பனா, உன் நண்பனா, உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம், ஏன் தேவையில்லாம கொடுக்குறான்? இன்கம் டாக்ஸ் ஆபீசருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒருத்தன் கொடுக்குறாங்களா, ரெண்டு கோடி ரூபாயை பின்னாடி ஆட்டையை போட்டிருக்கான்னு அர்த்தம் தானே. ரசூலுல்லாஹ் கேஸ் பண்றாங்க. ஃபஹல்லா ஜலஸ ஃபீ பைத்தி அபீஹி அவ் பைத்தி உம்மிஹி, இவர் தன்னுடைய தாய் வீட்டிலோ அல்லது தந்தை வீட்டிலோ அமர்ந்து கொண்டு எதிர்பார்க்கட்டும், இவருக்கு இவர்கள் அன்பளிப்பு கொடுப்பார்களா? வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், லா யஅகுது மின்ஹு ஷைஅன் இல்லா ஜாபிஹி யௌமல் கியாமா, இந்த மாதிரி முறை தவறிய ரீதியிலே பொருளாதாரத்தை யாரேனும் எடுத்தால் நாளை மறுமையில் அவர் அதனோடு கியாமத்து நாளையில் எழுப்பப்படுவார், மறுமையில தண்டிக்கப்படுவீங்கப்பா, பொருளாதார மோசடிக்கு இடம் கிடையாது என்று நபிகள் நாயகம் மோசடி, லஞ்சம், ஊழல் அனைத்து வாசல்களையும் இறுகச் சாத்துகிறார்கள்.